கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். ரோமர் ஐந்து ஒன்று. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ஆமென். நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகியுள்ள நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல்லுறவு கொண்டுள்ளோம் என்று பொது மொழிபெயர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. நம்முடைய விசுவாசத்தினால்தான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், அதாவது கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி இருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தினால்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம், அதாவது அவரோடு நல்லுறவு கொண்டுள்ளோம் என்று இன்றைய தியான வசனம் நமக்கு மிக தெளிவாக விளக்குகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது என்பது கூடாத காரியம் என்று வேதம் மிக தெளிவாக அறிவுறுத்துகிறது. ரோமாபுரியில் உள்ள இயேசுவின் விசுவாசிகளை ஊக்குவிக்க அப்போஸ்தலனாகிய பவுல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று இயேசுவின் மரணத்தினால் விளைந்ததை நினைவு கூற சொன்னார். இந்த தேவ சமாதானம் அனைத்து விசுவாசிகளையும் நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்பதனை அனுபவித்திடச் செய்திடும். மேலும் போராட்டங்களை கண்டு ஓடாமல் அதை எதிர்கொள்ள இது உதவுகிறது. உபத்திரவங்கள் பொறுமையையும் பரீட்சையையும் நம்பிக்கையையும் நமக்குள் உண்டாக்கும் என்றும் மிக தெளிவாக அவர் கூறுகிறார். நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அதை அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று நமக்கு மிக தெளிவாக விளக்குகிறார். தேவனின் பிரசன்னம் அவர் நம்மை நேசிக்கிறார் மற்றும் பரிசுத்த ஆவியின் மூலம் நம்மை பலப்படுத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கையை அளிக்கிறது. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று கூறுவதிலிருந்து அவருடைய அன்பும் ஆவியானவரின் பிரசன்னமும் அவர் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை வீண் போகாது என்று உறுதி அளிக்கிறது. இயேசுவின் விசுவாசிகளாக நம்முடைய ஏமாற்றங்களிலிருந்து விலகி ஓடுவதை விட அவைகளின் ஊடே தேவன் நம்முடன் வருகிறார் என்பதை அறிந்து நாம் மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா தேவன் நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்கார்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று, இல்லைங்களா? நம்ம அதை குறித்து நிறைய தடவை பார்த்துட்டோம். தேவன் நம்ம பிரச்சனைகள் நேரத்தில் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. பிரச்சனைகளின் ஊடே நாம் செல்லும் பொழுதும் அவர் நம்மோடு இருந்து அந்த நேரத்திலும் நாம் என்ன சொல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று கூட நமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நமக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே தான் வருகிறார். அதுதான் அவர் சொல்லியிருக்கிறார், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு போதித்து போதிக்கிறார் அவர். அதுக்கப்புறம் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றும் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவாதி தேவன் மேல் நாம் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருக்கிறோமா? பொதுவா கிறிஸ்தவன் அப்படின்ன உடனேயே எல்லாரும் யோசிக்கிறாங்க, கிறிஸ்தவன் அப்படின்னு நம்ம பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவன் யார்? அப்படி ஒரு கேள்வி உங்க முன்னாடி வந்தா உங்க பதில் என்ன? அதாவது கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததினாலோ ஞான ஸ்நானம் எடுத்து விட்டதாலோ ஒருவன் கிறிஸ்தவன் ஆவது இல்லை. அப்படியா? அப்படின்னா எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்க மனசுல வருதா? நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவ குடும்பத்தில் வந்தவங்க, நான் கிறிஸ்தவன் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி வந்தால் உடனே அதுக்குரிய பதிலும் ஆண்டவர் கொடுக்கிறார். அதாவது நீங்கள் சொன்னபடி கிறிஸ்தவ அனுபவத்தில் ஒரு பகுதியாக இதெல்லாம் இருக்குது. அதாவது கொடுத்த கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வரணும், ஞானஸ்நானம் எடுக்கணும், திடப்படுத்தல் வகுப்பு சந் இது பண்ணி அது திடப்படுத்தல் எடுக்கணும், கம்யூனியன் அட்டன் பண்ணணும், இதெல்லாம் வரிசையாக வருகிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இவைகள் ஒருபோதும் ஒருவனை கிறிஸ்தவனாக மாற்றுவது இல்லை.
ஒரு கிறிஸ்தவன் என்பவன் இயேசு கிறிஸ்துவில் முழு நம்பிக்கை வைத்து அவர் ஒருவரை மட்டுமே இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரையும் கொண்டிருப்பவன்தான் யாரா? கிறிஸ்தவன். இதை வேதமும் ரொம்ப தெளிவாக நமக்கு கூறியிருக்கிறது. அதோடு ஒரு கிறிஸ்தவன் மீட்டு கொல்லப்பட்டவன் என்று ரொம்ப தெளிவாக வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல், அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. இதை யார் எழுதியிருக்கார் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பேதுரு தமது முதலாம் நிருபத்தில் ரொம்ப தெளிவா கிளியர் கட்டா எழுதிட்டார். மீட்டெடுக்கப்பட்ட அப்படிங்கிற வார்த்தை விலைக்கு வாங்குவதை மற்றும் விலையை செலுத்துகிறதை குறிக்கிறது. கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் விலைக்கு நாம் வாங்கப்பட்டோம். நாம் நமக்குரியவர் அல்ல. நம்மை தம்முடைய இரத்தத்தையே விலையாக கொடுத்து மீட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே நாம் சொந்தமானவர்கள். அவருடைய கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு அவரின் அவரில் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரது சமூகத்தில் அமர்ந்து அணு தினமும் அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து நடக்கும் பொழுதுதான் அவர் நம்மை நீதிமான்களாக்கி, அதாவது அவருக்கு ஏற்புடையவர்களாக்கி, அவருடைய சமாதானத்தினால் நம்மை நிறைத்து வழி நடத்துவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க கிறிஸ்தவர்கள் தானே? அதை நான் பரிபூர்ணமாய் விசுவாசிக்கிறேன். ஸோ ரட்சிக்கப்பட்ட நீங்கள் தேவனுடைய பாதம் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை அணுதினமும் வாசியுங்கள். அவரே உங்களோடு பேசுவார். அந்த தேவ வார்த்தைகள் மூலம் தேவன் உங்களோடு பேசுவார். பேசி உங்களை வழி நடத்துவார். இதை யாரும் மறுக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோம். அவரே நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.